ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாக ஒவ்வொரு நாட்கள்லையுமே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிதான் பார்த்தீங்கன்னா இப்போ உருவாகக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள். இந்த கிரகநிலைகளை பொறுத்து பார்க்கையில நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து ரிஷபராசினியர்களுக்கு நடக்க இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களை வந்து நெருங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றங்களும் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அதனுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்கள் சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றவர்கள். ஸோ இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நவம்பர் மாதம் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சிறப்புகள் நடந்திருக்கும். கண்டிப்பாக மிக உயர்ந்த ஒரு நிலையை நீங்கள் அடைந்திருப்பீங்க. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். ஒன்றொன்னா கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தவங்க விஷயத்தில் மட்டும் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ தயவு செஞ்சு தலையிடாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இந்த விஷயத்தெல்லாம் முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்ணு காணாமல் போய்க்கிறது தான் நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா அடிப்பட போகிறது நீங்களாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்த பாருங்க. இந்த கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே கூடாதுங்க. தயவு செஞ்சு மனைவி வந்து எதுவும் சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து காது கொடுத்து வந்து கேளுங்க. அதுவும் அன்போட அனுசரணையோடு நீங்கள் நடந்துக்கும் பொழுது தான் பல பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா இந்த அன்பு, அரவணைப்பு இது எல்லாமே ஒவ்வொருத்தருக்குமே இருக்க வேண்டியது தான். ஸோ ரிஷபராசியை உடையவங்க ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கொஞ்சம் மட்டும் வந்து கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் நல்ல பாசமாக பேசும் பொழுது நிறைய விஷயம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடுறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையான விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அதே போல் சந்தோஷம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுக்காம ஏட்டிக்கு போட்டியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இல்லறம் சிறப்பாக இருக்கவே இருக்காது. ஒரு வீடு வந்து ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சந்தோஷமாக இருக்கணும். அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் வந்து உங்களையும் வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப நல்லா அன்பாக இருக்கீங்களோ அந்த மாதிரி அவங்களும் வந்து மாற ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ மங்கள காரியங்கள் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுடைய இல்ல இல்லத்தில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அது நல்லதாக தான் முடியும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில தான் இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் ரொம்ப ஆச்சரியத்தில் தான் உங்களுக்கு இருக்க போகிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். அது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்கு தான். எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்து தான் ஆகணும். இப்போ கஷ்டப்படுறோமே அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு எதையும் வந்து நீங்கள் தவிர்த்துக்காதீங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்க முடியும். அதற்கான வாய்ப்புகளை தான் இந்த காலநிலைகள் எல்லாம் உங்களுக்கு உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பண தட்டுப்பாடு அப்படின்றது குறையும். அதாவது உங்களுக்கு கடன் இருக்கும், ஆனால் அந்த கடன் வந்து உங்களுக்கு பெருசாக சுமையாக தெரியவே தெரியாது. எல்லாமே வந்து கடந்து வரத்துக்குரிய எல்லா மாற்றங்களுமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நினைச்ச பொருளை நினச்ச மாதிரியே வாங்கக்கூடிய நிலை இப்போ தாங்க உங்களுக்கு உருவாகி இருக்கும். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்குமே அந்த முன்னேற்றமோ அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வோ உங்களுக்கு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எதை தொட்டாலும் கஷ்டம், கவலை அப்படின்ற மாதிரியே இருந்திருப்பீங்க. தேவையில்லாத செலவுகள் எல்லாம் கூட பண்ணியிருப்பீங்க. ஆனால் இனி அப்படியெல்லாம் இருக்காது. உங்களுடைய நிலையில நல்ல ஒரு மாற்றம் இருக்க போகுது. ஸோ இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனநிலையில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக, அதாவது மனைவிக்காகவோ அம்மாவுக்காகவோ பிள்ளைங்களுக்காகவோ நிச்சயமாக நீங்கள் தங்க நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கான சேமிப்புகளை எல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்துல நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடம்பர பொருட்களை கூட நீங்கள் வாங்கி போடுவீங்க. ஸோ இது எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரியான நேரத்தில் உங்களுக்கு நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக வந்து கிடைச்சிருக்குங்க. அந்த ஒத்துழைப்பின் மூலமாக தான் உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் எல்லாமே நடந்துடும். ஏன்னா நண்பர்கள் உங்களுக்கு சரியான நண்பர்களாக வந்து அமைஞ்சிருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பிள்ளைங்களுடைய தேவைகளையும் தயவு செஞ்சு எதையுமே வந்து தட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நிறைவேற்றி கொடுக்க பாருங்க. அது வந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க சந்தோஷமாக இருந்தாலே போதும், வீட்லேயும் எல்லாத்துக்குமே அந்த சந்தோஷம் கிடைச்சிடும். அதே போல் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெளியிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். வெளியூர்லேருந்து ஏதாவது ஒரு நியூஸ் வருது அப்படின்னா கூட நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்களாக தான் அது இருக்கும். இந்த டைமில் கட்டாயமாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதாவது குலதெய்வம் பக்கத்தில் இருக்குன்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வத்துக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே குலதெய்வத்தை மனசார நினைத்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. திருவுருவ படம் வச்சுருக்கீங்க, விக்கிரகங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட வச்சு வழிபாடு செய்யுங்க. எதுவுமே இல்லாத நிலையில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுவே அவங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குடும்பத்தோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது தான். அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அதே போல் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தினுடைய இறுதி வர வர உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்காக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வங்கியில் கூட கடன் வாங்கியிருப்பீங்க. வங்கியில் கடன் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் கூட இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் வந்து லோன் போடலாம், போட்டு பிள்ளைங்களுடைய கல்விக்காகவோ அல்லது நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலைகளுக்காகவோ தொழில் வளர்ச்சிக்காகவோ ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. கட்டாயமாக அதுவும் நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடந்திருக்கும். இல்லை அப்படின்னா கூட இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னா கூட இன்னும் இருபது ஆறு நாள் இருக்குங்க, அதுக்குள்ளே நிச்சயமாக அதுவும் நடக்கும். வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே போல் தான் ச அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய மனசை முதல் புரிஞ்சு நடந்துக்குவாங்க.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவங்களால முடியுதா, அவங்களுக்கு கொஞ்சம் எதுவும் ஹெல்ப் பண்ண முடியுமா, இதெல்லாம் வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கும் பொழுது நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும். அதே போல் மேலதிகாரிகளுடைய பாராட்டு இப்போ கிடைக்கும். சொல்லப்போனால் இப்போ தான் உங்களுடைய வேலைகளுடைய செயல்திறனை அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. அதனால் அவங்களோட பாராட்டுக்கள் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். கவனமாக வேலை செய்யலை அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள்லாம் ஏற்பட்டுடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க. அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கரெக்டான டைமுக்கு நீங்கள் வேலைக்கு போயே ஆகணும். டைம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யும் பொழுது ரொம்பவே எச்சரிக்கையாகவும் செய்யணும். அதுவும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் சரிவர செய்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த நவம்பரோடைய இறுதிக்குள்ளே ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே கேட்டு அதன்படி வந்து நடந்துக்கோங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அதெல்லாம் விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கட்டாயமாக வந்து நடக்கும், இல்லைனாலும் நடந்திருக்கும். இதைத்தான் ஜோதிடம் உங்களுக்கு உணர்த்திட்டு இருக்கு. ஸோ நடந்திருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், நடக்க போகிற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லாத்தையுமே முக்காலத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தாங்க நடக்கும். ஸோ ரிஷபராசி என்பர்கள் இந்த விஷயங்கள்லாம் எதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாக இருந்திருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வியாபாரம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கட்டாயமாக ரிஷபராசி என்பர்கள் நிதானமாக முடிவு எடுக்கணும். போட்டியாளர்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சமாளிக்கிறதுக்கு சுயமாக உங்களுக்கு முடிவெடுக்க தெரியணும். எல்லாத்தையும் வந்து சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கணும். அப்படி ஒரு நல்ல ஒரு திறமையை நீங்கள் வளர்த்துக்கோங்க, அதுவே போதுமானது. மற்றபடி வேறு யாரை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படவே தேவையில்லை. ரொம்பவே நல்லாவே உங்களுக்கு தொழில் வந்து இருக்கும். அதே போல் குடும்பத்தை கட்டி காத்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசியுடைய பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்குங்க. அதுவும் ரிஷபராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பெண்களுடைய கெட்டிக்காரித்தனத்தால் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வந்து சூப்பராக நடக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் சிரமங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னா கூட அதையும் உங்களுடைய கெட்டிக்காரத்தனத்தால் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. ஸோ குறைய ஆரம்பிக்கும். அவங்களும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருந்து உங்களையும் வந்து மகிழ்ச்சிப்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் வந்து உங்களுக்கு இருக்குது. இதே வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நன்மைகள் தான் நடக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரிஷபராசியை உடையவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறுக்குள்ளே நிறைய விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. இது என்னென்ன விஷயங்களில் எப்படிலாம் வந்து நடக்க போகுது, என்னெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்றத எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியிலும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று இரண்டு ஒன்பது. ஸோ எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னாலுமே இந்த நம்பரை அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய தொழிலுக்காக ஏதாவது ஒரு நம்பர் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மோஸ்ட்டாக இந்த மாதிரி நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்கள். இந்த மாதத்தில் இந்த எண்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தி செயல்படுத்தும் பொழுது நல்ல வெற்றிகள் வந்து பார்க்க முடியும். சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தான். ஸோ பார்த்து கவனமாக வந்து இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வரக்கூடிய நாட்களில் விநாயகரை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் அகவல் வந்து கிடைச்சதுன்னா அதை பாராயணம் செய்யுங்க. படிக்க தெரியிறவங்களாம் பாராயணம் செய்யலாம், தெரியாதவங்களாம் போட்டு கேளுங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவில் என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்யணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும், கிரக மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையறதுக்கு எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் நிறைய தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.